அம்மா உன் நினைவாக நான் வாழ்கிறேன், அறியாத பிள்ளை நான் துணை தேடுவேன். அம்மா உன் நினைவாக நான் வாழ்கிறேன், அறியாத பிள்ளை உன் துணை தேடுவேன். தனியாத தாகம் உன் அன்பாலே தீரும், தனியாத தாகம் உன் அன்பாலே தீரும். உன் தர்மத்தின் நிழலில் என் பாவங்கள் விலகும். அம்மா உன் நினைவாக நான் வாழ்கிறேன். பாதாள பள்ளத்தில் நான் வீழும் போது செபமாலை கயிற்றாலே நீ தூக்கும் போது, பாதாள பள்ளத்தில் நான் வீழும் போது செபமாலை கயிற்றாலே நீ தூக்கும் போது, வேதாள சொந்தங்கள் வெளியேறியோடும், வேதாள சொந்தங்கள் வெளியேறியோடும். செபமாலை மாதாவே உம்பாதம் சரணம். அம்மா உன் நினைவாக நான் வாழ்கிறேன். உன்னோடு வருகின்ற குழந்தை என் உள்ளத்தில் விடிகாலை சோம்பல்கள் தாலாட்டு பாடும். உன்னோடு வருகின்ற குழந்தை என் உள்ளத்தில் விடிகாலை சோம்பல்கள் தாலாட்டு பாடும். தள்ளாடும் என்னுள்ளம் தடுமாறும் போது, தள்ளாடும் என்னுள்ளம் தடுமாறும் போது, செபமாலை மாதாவே என்னை மீட்டு அருள்வாய். அம்மா உன் நினைவாக நான் வாழ்கிறேன், அறியாத பிள்ளை நான் துணை தேடுவேன். தனியாத தாகம் உன் அன்பாலே தீரும், தனியாத தாகம் உன் அன்பாலே தீரும். உன் தர்மத்தின் நிழலில் என் பாவங்கள் விலகும். அம்மா உன் நினைவாக நான் வாழுகிறேன்.